ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கர மடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அன்பார்ந்த thulam rasi நேயர்களே, இப்போ நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேர் வருத்தமும் பட்டுருக்கலாம். என்ன விஷயம்னா, யார் ஜாதகம் எங்கே பார்த்தாலுமே தோஷம் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா தோஷம். ஏன் இந்த பிரச்சனை உருவாகுதுன்னா இந்த தோஷத்தினால் உருவாகுது. அதில் ஆயிரம் பிரச்சனைகள், கல்வியில் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு தோஷங்கள் காரணம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த தோஷத்தை மட்டும்தான் இந்த ஜாதகங்கள் ஜோதிடங்கள்லாம் கொடுக்குமா, வேறு நல்லதே கொடுக்காதா அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு எழும். அந்த வகையில் ஆராய்ச்சி பண்ணி நாம் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. சில கிரகங்கள் சிலத்தோடு சேர்ந்திருந்தால், சில கிரகத்திற்கு முன்னாடி பின்னாடி சில கிரகங்கள் இருந்தால், சில கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நீச்சம் பெற்றால், பார்வைப்பட்டால், இப்படி எல்லாம் கணக்கு இருக்குது. சும்மா எடுத்தோம் பன்னெண்டு கட்டத்தை பார்த்தோம் அஞ்சு நிமிஷத்தில் இது எப்படி எப்படி தான் இதுதான் தோஷம்னு சொல்லி முடிக்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆராய்ந்து பார்த்தோமேயானால் ஒருவருடைய ஜாதகத்துக்குள்ள பலவிதமான புதையல்கள் ஒளிந்திருக்கும். ஆனால் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். ஒருத்தருக்கு அந்த தோஷம் இருக்கும், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் இருக்கும். அதை விட யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் இந்த யோகத்தை யாரும் சொல்றதில்லை. உனக்கு இந்த யோகம் இருக்குது, இந்த ஜாதகத்தில் இது இருக்கிறதுனால ஏக ஏகப்பட்ட யோகங்கள் உண்டு. அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்ததுனால் இந்த தோஷம் அப்படிங்கிறது அடிபட்டு போயிடும். ஆனால் அந்த யோகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடினம். இந்த கிரகம் பார்க்குது, இது நீச்சம், இது வந்து உச்சம் அப்படின்லாம் கணித்து முறையாக பார்த்தால்தான் யோகத்தை கண்டுபிடிக்க முடியும். யோகத்தை கண்டுபிடிச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் எத்தனை பிரச்சனை பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகிரும் அப்படிங்கிறதா சாஸ்திரம். அந்த வகையில் யோகங்கள் அப்படிங்கிற என்ன யோகம்? யோகம்னா அதிர்ஷ்டம். எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு இந்த அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்களா. அந்த யோகம் அப்படி அப்படிங்கிறத கொடுக்குறதே ஜாதகம் தான். அவனுக்கு யோகம்டா, அவன் ஜாலியாக இருக்கான், அவன் ராஜா வாழ்க்கை வாழ்கிறான். நாலு பேர் நடந்து போயிட்டு இருப்போம், ஒருத்தனுக்கு மட்டும் கையில் கீழே இருந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா பணம் கிடைக்கும், செயின் கிடைக்கலாம், மோதிரம் கிடைக்கலாம். நாலு பேருக்கு மூணு பேர் கண்ணில் படாது. இப்போ அவனுக்கு அந்த யோகம், அந்த யோகம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவன் ஜாதகத்தில் அந்த திடீர் யோகங்கள் அப்படிங்கிறது இருந்தால் நாம் அந்த மாதிரி திடீர்னு ஒரு நன்மையை பெறலாம். இப்போ அந்த யோகத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கா அப்படி பார்க்கும் பொழுது பலவிதமான யோகங்கள் சொல்கிறாங்க. அதில் இருநூத்தி ஐம்பது வகையான யோகங்கள் ஒரு ஜாதகத்துக்குள்ளே இருக்கும், ஒருத்தனுக்கு மட்டும். அதில் முக்கியமாக பிரித்து எடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு யோகங்கள் நமக்கு முக்கியமாக நல்ல பலனை தரக்கூடிய விதமாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா துருதுரா யோகம்னு பேர் ஒன்றுக்கு, துருதுரா யோகம், அனபா யோகம் அப்படின்னு ஒன்று, சுனபா யோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம், ஹேமத்ருவ யோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதிதி யோகம், சகட யோகம், வேசி யோகம், வாசி யோகம், சுய உபசாரி யோகம், பத்ரயோகம், ரிஜக யோகம், சகயோகம், ஹம்சயோகம், மாளவிய யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். இதெல்லாம் தான் மெயினாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். யாராவது நல்லா ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, இதனால் நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி கடந்து வரலாம். அப்போது இந்த யோகங்கள் முக்கியமாக நான் சொன்னேன் இரநூத்தி ஐம்பதில் பிரித்து எடுத்ததில் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. இந்த இருபத்தி நாலு யோகங்கள் எதனால் ஏற்படுகிறது, யார் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத தான் நாம் இப்போது விரிவாக ஒவ்வொரு யோ இருபத்தி நாலு யோகம் பேரையும் சொன்னேன். ஒவ்வொன்றும் எப்படி உண்டாகுது, அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத தான் இப்போ விரிவாக நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தால்தான் இந்த என்னென்ன யோகத்தினால் நமக்கு என்னென்ன நன்மை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு நம்ம அதன் மூலமாக இந்த யோகம் எப்போ நமக்கு ஏற்படும், எப்போ இந்த காரியங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இனி விரிவாக ஒவ்வொரு யோகத்துக்குள்ளேயும் நம்ம போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத பார்ப்போம். அதியோகம்னு பேர். அதி அதியோகம் அப்படிங்கிறதுனாலே ஒரு அதிகம், எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது தான் அர்த்தம். இது மிகச் சிறப்பான யோகம். இது எல்லாருமே இந்த யோகத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு யோகமாக தான் விளங்குது. இந்த யோகம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அதியோகம் அப்படிங்கிறது சந்திரனை வச்சு தான் இது உண்டாகுது. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆறாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம், ஆறு ஏழு எட்டில் புத பகவானோ குரு பகவானோ சுக்கிர பகவானோ இருந்தால் இந்த அதியோகம்ங்கிறது ஏற்படுது. இந்த அதியோகம்ங்கிறது ஏற்பட்டால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தோம்னா புலிப்பாணி சித்தர் பாடலில் சொல்லுவார். அதியோகத்தினாலே இது பலமான யோகம் அப்படிங்கிறார். எடுத்தோடனே நல்ல பலம் தரக்கூடிய யோகம். பெரும்பாலும் மிகப்பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் நான் சொல்கிற மாதிரி புதன் குரு சுக்கிரன் இருந்தால் தான் மிகப்பெரிய உத்தியோகம் கிடைக்குமா.
அதுலேயும் குறிப்பாக சொல்கிற என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை பணி வேணும்னா இந்த யோகம் இருந்தால் தான் உள்ளே போக முடியுமா? நல்லா தெரிஞ்சுக்கலாம். காவல்துறையில் இருக்கிறவங்க, அதற்காக முயற்சிப்பவர்கள், இராணுவத்துக்கு போகிறவங்க, தேசத்தை காப்பாற்ற நினைக்கக்கூடியவர்கள், பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த யோகம் தேவை. ஒரே வார்த்தையில் சொன்னார், அதியோகம் இருந்தால்தான் பாதுகாப்பு பணி, டிஃபென்ஸ் அப்படிங்கிறாங்கள பாதுகாப்புத்துறை, அதில் சின்னதிலிருந்து செக்யூரிட்டியிலிருந்து எடுத்துக்கலாம். வீட்டு பாதுகாப்பு முதல் தேசத்தை பாதுகாக்கிற வரைக்கும் அந்த தொழில் அவன் பண்ணுறான்னா அவனுடைய ஆம்பிஷனில் பண்ணுறதில்ல, அவன் ஜாதகத்தில் ஆசையில் பண்ணுறதில்ல. இந்த யோகம் இருக்கிறது, இதனால தான் அது கிடைக்கிது. அதில் எத்தனையோ பதவிகள், D G P, A D G P, S P, D S P, inspector, sub inspector, constable நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இராணுவத்துலேயும் அந்த மாதிரி எத்தனையோ பேர் நமக்கு தெரியாது. அதில் ஆயிரத்தெட்டு பணிகள். அப்போ அதுலேயும் எத்தனையோ கோடி பேர் இந்த துறையில் இருப்பாங்க. அந்த துறையில் பணியாற்றணும்னால் இந்த யோகம் இருக்கணும். அப்போ தான் காவல்துறையில் சாதிக்க முடியும். காவல்துறை பணி வேண்டும் அப்படின்னால் இந்த அதியோகம் ஏற்படுது. அதியோகம் எப்படி ஏற்படணும்? அவங்க சொந்த ஜாதகத்துக்குள்ள சந்திரன் எங்க இருக்குன்னு பார்த்து, சந்திரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஆறாவது ராசி, ஏழாவது ராசி, எட்டாவது ராசியில குரு பகவானோ சுக்கிர பகவானோ புத பகவானோ கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் நல்ல வசதி வாய்ப்புகளை உண்டாக்கும். சாதாரணமெல்லாம் இருக்க மாட்டோம். பிறக்கும் போதே யோகத்தில் தான் பிறக்கிறது. வசதி வாய்ப்புகள், வீடு, மனை, வாகனங்கள், ஏவல் ஆட்கள், இப்படி ஒரு கம்பீரமான தோற்றம். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குற மரியாதையே வேறு மாதிரி இருக்கும். பத்து பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நம்மளை பார்க்குறதுக்கு வெளியில். ஐயா குளிச்சுன்னு இருக்கார், வந்துடுவார் இருங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. நாம் நம்ம நமக்கு அது தெரியாது, வெளியில் இருக்கிறதே தெரியாது. நாம் நம்ம வேலையை பார்த்து செஞ்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு அதி அதிகௌரவ யோகம், நல்ல வசதி வாய்ப்புகள், பெயர் புகழ் உண்டாகும். லக்னத்திற்கு ஆறு ஏழு எட்டில் சுபர்கள் இருந்தால் அதுவும் அதிலக்ன யோகம்னு பேர். இன்னும் சிறப்பு, பெரும் பெரும் பதவிகள், பெரிய பெரிய போஸ்ட். அப்போது இந்த அதியோகம் அப்படின்னு இருந்தால்தான் எப்படி நான் சந்திரமங்கல யோகத்தில் வீடு வாங்கலாம், வீடு சம்பந்தமானது, விவசாயம் சம்பந்தமானது, நிலபுலங்கள் சம்பந்தமானது சொன்னனோ, இந்த அதியோகம் இருந்தால் கண்டிப்பாக காவல்துறை பணியாற்றுபவர்கள் இந்த யோகம் இருக்காங்கிறத பார்த்துக்கணும். நமக்கு ஹையர் போஸ்ட் இருக்கா, என்னடா சேர்ந்ததுலேருந்து ஹேட்டாகவே இருக்கும், sub inspector sub inspector post கூட கிடைக்கல, சப் இன்ஸ்பெக்டர் இருக்கிறவங்க எனக்கு எப்போ தான் இன்ஸ்பெக்டர் கிடைக்கும், இன்ஸ்பெக்டர் ஆகும் டிஎஸ்பி கிடைக்கும், இப்படிலாம் எதிர்பார்ப்புகளோடு வேலை செய்வாங்க. பணியிலையும் கரெக்டாக இருப்பாங்க. இருந்தாலும் நமக்கு பின்னாடி இருக்கிறவனுக்கு அந்த போஸ்ட் போயிடும் ஏதோ பல சில காரணங்களால்.
நமக்கு ஏன் வரலை அப்படின்லாம் பல குழப்பத்தில் இருக்கக்கூடிய நமது காவல்துறை நண்பர்கள், இராணுவத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், உயரதிகாரிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த அதியோகம்னு ஒன்று இருந்ததுனால் உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் எங்கேயாவது சாதிக்கலாம், பெரிய பதவியை அடையலாம். அப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த யோகம் இருந்தாலும் அது எப்போ ஏற்படுது? திடீர் பதவி உயர்வு பார்த்தா சின்ன கான்ஸ்டபிளாக இருப்பான், அவன் அவன் நினைக்கிற பதவிக்கு போகிறதுக்கு இப்போ முப்பது நாற்பது வருஷம் ஆகும். சடன்லி அந்த யோகம் வந்துன்னா தூக்கி அவனை கொண்டு பெரிய உயர் பதவி அப்படிங்கிறத உட்கார வச்சிடும். அவன் கூட வேலை செஞ்சவனுக்குலாம் அதிகாரியாக இருப்பான். அது காரணம் இந்த அதியோகம். அது எப்போ ஏற்படும்? அதாவது அவனுடைய சொந்த ஜாதகத்தில் புதன் தசையோ குரு தசையோ சுக்கிர தசையோ இல்லாத காலகட்டத்தில் சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் இந்த புதன் சுக்கிரன் குரு இருந்தால் இந்த யோகம் இயற்கையாகவே சந்திரன் புதன் குரு இது மூணுமே வந்து ஆறு ஏழு எட்டில் இருந்தால் அவன் காவல்துறை. அதுலேயும் யோகம் வேணும், திடீர் பெரிய பதவி வேணும்னா இந்த தசாபதிகள் நடக்காமல் இருக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? நமக்கு காவல்துறையில் பணி வேணும், அதில் பெரிய பதவி எப்போ கிடைக்கும், உடனே கிடைக்குமா, இப்படியெல்லாம் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடியவர்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜாதகம் பார்த்து இந்த யோகத்தை எல்லாம் கணித்து சொல்லக்கூடியவர்கள்ட்ட கொடுத்து எனக்கு இந்த யோகம் எப்போ வரும் அப்படிங்கிறத தெளிவாக வாழ்க்கையில் ஒரு முறை தெரிந்துட்டு நீங்களும் இந்த பதவியில் நல்ல பதவி உயர்வு பெற்று பேரும் புகழோடும் இதில் சொல்லியிருக்கிற மாதிரி வசதி வாய்ப்புகளோடும் நீண்ட ஆயுளோடும் நிறை செல்வத்தோடும் வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு இந்த அதியோகத்தை பெற்று சகல சௌபாகியங்களையும் பெறணும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது பல பேருடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வருது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்திற்கு தடையாக விளங்கக்கூடிய ஒரு தோஷம். முக்கியமான காரணம் திருமணத்தை தள்ளி போக வைக்குது. என்ன வசதி வாய்ப்புகள், கல்வி, உத்தியோகம் இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனையினால் பல பேர் வாழ்க்கையில் திருமணம் தாமதமாகுது. இதை தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்காரக தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் இந்தந்த ஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஃபஸ்ட்டு லக்னம் அப்படிங்கிற ஒன்றாவது வீடு, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு அடுத்த வீடு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான்காம் இடம், நான்காவது பாவம், அதில் இருந்தாலும் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அப்புறம் ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்.
கடைசியாக சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம். அப்போது லக்னம் இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பொதுவாக பிளட்டுக்கு அதிபதி, ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு இருந்ததுனால் இவருடைய பிளட்டுக்கும் திருமணம் பண்ணி வரக்கூடிய மனைவிக்கோ கணவனுக்கோ அவங்களுடைய ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து மாறுபடும். அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் செவ்வாய் தோஷத்தோடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று இருந்தால் இருதார யோகம், அந்த ரத்தம் பிளட்டு சூட்டாகாமல் பிரச்சனைகளை கொடுக்குது வாழ்வியலில். செவ்வாய் தோஷம் இருந்தால் ரெண்டு தாரம், ரெண்டு கல்யாணம் பண்ணுறது, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, லவ் பண்ணி டிஸ்கண்டினியூ பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் பண்ணுறது, நிறையா டைவர்ஸ் நடக்குது இல்லை, அதுக்கெல்லாம் அது காரணம். அல்லது கல்யாண தாமதம், செவ்வாய் தோஷ ஜாதகம்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கான்செப்டுக்கும் சுத்தமாக இருக்கக்கூடிய ஜாதகம், தோஷம் இல்லாத ஜாதகத்திற்கும் ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அப்போ அந்த இரத்த ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாக்கும். அதுதான் சாஸ்திர ரீதியாக இருதார யோகம்னு வைக்கிறான் செவ்வாய் தோஷம்னா. அதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. செவ்வாய் தோஷ விளக்கங்கள் இது கூட இது இருந்தால் இது தோஷம் கிடையாது. முதல்ல சொன்னேன் ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு லக்னம் இதில் இருந்தால் இது செவ்வாய் தோஷம். ஆனால் அந்த லக்னம் கடக லக்னமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுடைய வீடு. இன்னொன்று சிம்ம லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது, சூரியனுடைய வீடு. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம் கடக லக்னமாக இருந்தும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் இந்த செவ்வாய் எந்த கட்டத்தில் இருந்தாலும் நமக்கு செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் கூட நான் சொன்ன தோஷஸ்தானம் சொன்னல, ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டு ஏழு இதில் கூட சந்திரனோ குரு பகவானோ சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. பரிகார செவ்வாய், செவ்வாய் தோஷம் விதி விலக்கு அவனுக்கு. குரு பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு வந்து ஒரு இடத்துல இருக்கார், அவர் பார்க்க குரு எதை பார்க்குறார், எப்போவே எங்கே பார்ப்பார்? ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று அஞ்சு பார்வை, அஞ்சு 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 வீட்டை பார்ப்பார். அவர் பார்வை பார்க்கிற இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான இடமா இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி, செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்போது இது தெரியாமல் பொதுவாக நிறைய பேர் பார்த்தோம்னா இது செவ்வாய் தோஷம், இதனால் திருமணம் இந்த ஜாதகத்தை ஒதுக்கீரு ஒதுக்கீரு பாவம் பார்த்தா பல பெண்களுடைய ஜாதகத்தில் முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு ஆகி திருமணம் ஆகாமல் இருக்குது. அப்போது இந்த செவ்வாய் தோஷங்கிறது இந்தந்த இடத்துல இருந்தால் தோஷம், இந் இப்படியெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை.
லக்னத்தில் கடக லக்னமாக இருந்தும் கூட சந்திரன் குரு இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் தோஷங்கள் விதி விலக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப போட்டு குழப்பின்னு செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி ஜாதகத்தை ஒதுக்க வேண்டாம். அதனால் இது செவ்வாய் தோஷம்னா பரிகார செவ்வாய் தோஷமா, தோஷ நிவர்த்தி ஜாதகமா, இது எக்ஸம்ஷனா, இது கிடையாதா, இது விலகிருச்சா, இப்படிலாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பேசணும். அதனால் இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நன்மை தரக்கூடியவர் தான். இருக்கும் இடத்தை பொறுத்து பல நன்மையை கொடுப்பார். சேர்வார், சேர்க்கையின் மூலம் தோஷத்திலிருந்து விலகுவார். அப்போது அது எல்லாருக்கும் இருக்காது, ஏதோ ஒரு சில பேருக்கு அது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதற்குண்டான பரிகாரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பரிகாரங்களை முறையாக பண்ணிட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடுது. அதற்கப்புறம் அந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம் அப்படிங்கிறதையும் செய்யலாம். எனவே செவ்வாய் தோஷம்னா இதுதான், இந்த மாதிரி இதற்கு இதை கூட இது சேர்ந்தால் இதுக்கு தோஷங்கள் கிடையாது அப்படிங்கிற நிறையா விதிவிலக்கு இருக்குது. அதனால் செவ்வாய் தோஷத்தை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். அப்போது நமக்கு சொந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கா, தோஷம் இருக்கா கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏன் தடையாகுதுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சொந்த ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிராலிங்கில் கீழே வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தையும் பார்த்து செவ்வாய் தோஷம் பரிகார செவ்வாய் தோஷமாக, அடிபட்ட செவ்வாய் தோஷமாக, இல்லை முழுமையான செவ்வாய் தோஷமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி தோஷத்தை விலக்கி நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த காரியத்தை எளிமையாக நடத்தி கொள்ளலாம்.